இன்றைக்கி மீன் அமிலம் பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். நல்ல நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ இது மாதிரி நல்லா உடச்சி வச்சுக்கணும். மீன் வந்து நம்ம வேஸ்ட் இருந்தது அப்படின்னா அதோட இந்த வந்து ஒன் இஸ்ட் ஒன் அப்படிங்கிற, அதாவது ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோ வெல்லம். இது வந்து பார்த்திங்கன்னா நாலு கிலோ அந்த மீன் கழிவு, அதுக்கு நாலு கிலோ வெல்லம் ஆக்சுவலி போட்டுட்டோம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். நம்ம இந்த ரெண்டு பொருளையும் ஒரு குச்சியாலேயோ இல்லைன்னா நமக்கு வீட்டில் இருக்கிற ஒரு கரண்டியாலேயோ ரெண்டையும் நல்லா கலக்கி விட வேண்டியதான். அதாவது அந்த மீனும் வெல்லமும் நல்லா மெர்ஜ் ஆகணும். இதுதான் இதோட ப்ராசஸ். நல்லா கையால் கலந்து விட்டதுக்கப்புறம் அந்த வெல்லம் வந்து லைட்டாக கரைய ஆரம்பிக்கும். நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் இல்லைன்னா ஒரு பெரிய வாளியில் நம்ம நிறையா ப பொருள் போடுறோம் இல்லையா, ஒரு நிறைய வாளியில் அப்படியே போட்டு மூடி வச்சிடணும். பத்து நாளைக்கு ஒரு வாட்டி அதை அப்படியே கலந்து விட்டுட்டு நாற்பத்தஞ்சு நாள் கழித்து இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
போகணும், எங்கேயே கைக்கு வாங்கி எடுக்கணும்.
அப்படியேப்பட்ட மீன் அமிலத்தை நாங்க செய்யறோமே இதுல.